தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற ஓபன் ரோலர் ஸ்கேட் கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவையைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பதக்கங்கள் பெற்று சாதனை. தேனி மாவட்டம் ரோலர் ஸ்கேட் கூடைப்பந்து சங்கம் சார்பாக மாநில அளவிலான ஓபன் ரோலர் ஸ்கேட் கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி தேனி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. கோவை மாவட்ட செயலாளர் மற்றும் South Zone roller skate basket ball federation of இந்தியாவின் ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் தெரிவித்த தகவலின்படி இப்போட்டியில் கோவை, திருச்சி, தேனி, திண்டுக்கல், சென்னை, மதுரை, நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியானது பதினொன்று, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோர் மற்றும் சீனியர் ஆகிய பிரிவுகளில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக நடைபெற்றது. மற்றும் கோவை மாவட்டத்திலிருந்து இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் பதினொன்று, பதினான்கு, பதினேழு ஆகிய வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் கலந்து கொண்டனர். பதினோரு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் ஆண்கள் அணி வெள்ளிப் பதக்கமும், பதினான்கு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணி தங்கப் பதக்கமும் வென்றனர். பதினைந்து வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் ஆண்கள் அணி வெண்கலப் பதக்கம் வென்று வெற்றி பெற்றனர். மேலும் வெற்றி பெற்ற அனைவரும் இந்த மாதம் இறுதியில் கோவாவில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான ரோலர் ஸ்கேட் பாஸ்கெட் பால் ஃபெடரேஷன் கோப்பை போட்டிக்கு விளையாட தேர்வாகியுள்ளனர். இதில் கோவை மாவட்ட ரோலர் ஸ்கேட் பேஸ்கெட் பால் சங்கத் தலைவர் விஜயராகவன், பயிற்சியாளர்கள் கிஷோர், பிரவீன்குமார், பிரியதர்ஷினி, கீர்த்தி மாலினி மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வந்து நந்தகுமார். நான் வந்து கோவை மாவட்ட ரோலர் ஸ்கேட் பேஸ்கெட் பால் சங்க சங்க செயலாளராக இருக்கேன். அது போக வந்து தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட் பேஸ்கெட் பால் சங்க உ- உதவி செயலாளராக இருக்கேன். அது போக வந்து South Zone roller skate federation of இந்தியாவோட பொறுப்பாளராக இருக்கேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் க இப்போ ஜூன் மாதம் இருபத்தொம்பதாந்தேதி வந்து தேனியில் வந்து ஆர்ஆர் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடந்த roller skate basket ball open சாம்பியன்ஷிப்புக்கு போய் நாங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாங்கள் ஒரு இரு இருபத்தி ரெண்டு குழந்தைங்க போய் க க கலந்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா under eleven category, under ஃபோ அண்டர் ஃபோர்டீன் கேட்டகரி வந்து boys, girls, under seventeen category boys கலந்துக்கிட்டோம். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா அண்டர் லெவன் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில்வர் மெடலும், under ஃபோ அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸு கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் வின் பண்ணியிருந்தாங்க. அதே போல் வந்து அண்டர் செவன்டீன் பாய்ஸ் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருந்தாங்க. இல்லை இப்போ இல்லை க இந்த இந்த இப்ப இந்த மேட்ச்சில் வந்து கலந்து வெற்றி பெற்ற குழந்தைகள் வந்து கோவாவில் நடக்கிற ஆ, இந்த மாதம் ஜூன் இருபத்தேழு இருபத்தொம்பது வந்து கோவாவில் வந்து ஃபெடரேஷன் கப் நடக்குது. ரோலர் பக்கத்தில் ஃபெடரேஷன் கப் நடக்குது. அதில் கலந்து வின் பண்ண எல்லாருமே அந்த மேட்சுக்காக வந்து செலெக்ஷன் ஆகியிருக்காங்க.
என்னோட பேர் சஞ்சய். நான் National Model Matric Higher Secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் இங்கே போன ஸ்டேட்டில் நான் என் டீம் கேப்டன் நான் தான். நாங்கள் under fourteen gold medal secure பண்ணியிருக்கோம். எங்கள் டீம்லேருந்து நிறைய பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க நேஷனலுக்கு. நானும் அதில் செலக்ட் ஆயிருக்கேன் கோவா மேட்ச்க்கு.
என் பேர் ஜெஸ்லின். நான் ஜிடி ஸ்கூல்லேருந்து படிக்கிறேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் அண்டர் செவன்டீன் கேட்ட கேட்டகரியில் இருக்கேன். நாங்கள் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம். நான் இங்கே இந்த ஸ்கேட்டிங் கிளாஸ்க்கு டூ இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். நாங்கள் கோவா இப்போ நேஷ்னல் மேட்ச்சுக்கு நாங்கள் செலக்ட் ஆகிருக்கோம். வந்து நல்லா எப்படி சொல்ல, மெதுவாக அவங்களுக்கு வரலைனாலும் அதை பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ரொம்ப பெருமைப்பட்டு thanks சொல்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாமல் எனக்கு இந்த இதே எனக்கு கிடச்சிருக்காது. அண்ட் கோச்சஸ்க்கு வந்து அவங்க சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். Thank.
என் பேர் தேவா. நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கிறேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறேன். நான் இப்போ தேனி போனதில் செகண்ட் ப்ரைஸு. நான் வந்து அண்டர் லெவன் டீம் கேப்டன். நான் ஸ்கேட்டிங் போனால் கோச்னால் தான் போனேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நன்றி சொல்கிறேன்.
என் பேர் மிருத்யுஞ்சயன். நான் ஃபிஃப்த் சி படிக்கிறேன். நான் வித்யாநிகேதன் பப்ளிக் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இந்த டைம் தேனிக்கு போனதில் நாங்கள் செகண்ட் பிளேஸ் அடிச்சிருக்கோம். ரோலர் ஸ்கேட்ஸ் பால்க்காக போயிருந்தோம். இப்போ நாங்கள் கோவாக்காக போகிறோம்.
என் பேர் கிறிஷ்வின் சாய்ராம். நான் செகண்ட் படி நான் தேர்ட் படிக்கிறேன். நான் ஹை ஸ்கூலில் படிக்கிறேன். போன வாட்டி வந்து தேனியில் ஸ்டேட் மேட்ச் ஆர்ஆர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ரோலர் ஸ்கேட்டிங் பேஸ்கெட் பால் மேட்ச் போயிருந்தோம். நாங்கள் வந்து செகண்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்கோம். நான் வந்து கோவா மேட்ச்சுக்கு செலக்ட் ஆகியிருக்கேன்.
நான் லக்ஷணா எம். நான் இது பிஎஸ்ஜிஜி கன்னியாகுமரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இப்போ தேனி மேட்ச் போனதுலேருந்து அண்டர் ஃபோர்டீன் கேர்ள்ஸ் ஓவராலில் ஃபஸ்ட் அடிச்சு கோல்டு மெடல் அடிச்சிருக்கோம். நான் இங்கே ரெண்டு வருஷமாக இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே கோச்சிங் நல்லாயிருக்கு. எங்கள் டீம் சப்போர்ட் இல்லைன்னா இந்த கேம் நான் ஆடிருக்க முடியாது. இப்போது இந்த வீ இந்த மந்த் எண்டில் நாங்கள் நேஷ்னல் மேட்ச் போகிறோம். அதுலேயும் நாங்கள் வின் பண்ணணும். இந்த டீம் சப்போர்ட் எனக்கு வேணும் கூட. இவங்கெல்லாம் கோச்சிங் நல்லா சொல்லித்தராங்க. இதே மாதிரி நான் எப்போவுமே எங்கள் டீமோடு இருக்கணும். எல்லாம் நல்லா சொல்லித்தராங்க. இவங்க சப்போர்ட் இல்லைன்னா ஆட முடியாது. Roller skate basket பால்.
என் பேர் பாவனா. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். National Model Matriculation Higher Secondary ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ நாங்கள் போன மேட்ச் வந்து தேனியில் நடந்துச்சு. பே ரோலர் ஸ்கேட் பேஸ்கெட் பால் மேட்ச். இங்கே கோச்சிங் நல்லா சொல்லித் தராங்க. நல்லா டீம் சப்போர்ட் இருக்குது. இவங்க நாங்கள் இப்போது நேஷ்னல் மேட்சுக்கு வந்து கோவாக்கு போக போகிறோம். அதுலேயும் நாங்கள் வந்து ஜெயிக்கணும்னு இது பண்ணுறோம். இன்னும் நாங்கள் நல்லா ட்ரை மேட்ச் இன்னும் நல்லா நாங்கள் எஃபர்ட்டாக ஆடுவோம்.
என் பேர் கனிகா. நான் ஃபிஃப்த்து சி படிக்கிறேன். ஸ்ரீ சுகபிரம்மா மகரிஷியத்தில் படிக்கிறேன். இந்த டீம் இல்லைன்னா நாங்கள் ஜெயிச்சிருக்க மாட்டோம். நாங்கள் தேனிக்கு போயிட்டு வந்திருக்கோம். இப்போ கோவாக்கு போகணும். பேஸ்கெட் பால் போயிருக்கோம். கோவாக்கு போனோன்னா நாங்கள் எல்லா டீமும் சேர்ந்து தான் ஆடணும்.
என் பேர் பிரணீத். நான் ஜிஆர்என் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போது நாங்கள் ரீசெண்டாக தேனி மேட்ச் போயிருந்தோம், ரோலர் பேஸ்கெட் பால். அதில் நாங்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடித்தோம். அது மட்டும் இல்லாமல் நேஷ்னல் மேட்ச்க்கு நாங்கள் கோவா போகிறோம்.
வேலம்மாள் போதி கேம்பஸ் ஸ்கூல்லேருந்து வரேன். இப்போ நடந்த பேஸ்கெட் பால் மேட்ச்சில் வந்து நான் தேர்ட் ப்ளேஸ் அடித்தோம் அண்டர் ஃப அண்டர் செவன்டீன் டீமில். இப்போ அடுத்து வந்து நாங்கள் மேட்ச்சு எங்கே போகிறோன்னா கோ கோவா மேட்ச்சுக்கு செலக்ட் ஆகிருக்கோம், நேஷ்னல் மேட்ச்சுக்கு. ஸோ இங்கே கோச்சிங் வந்து நான் ரெண்டு வருஷமாக இருக்கேன். இங்கே உங்கள் சார்கிட்ட நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க.
எஸ் அஸ்வின். நான் வந்து பெரியநாயகியம்மன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். நாங்கள் வந்து ரீசெண்டாக வந்து தேனிக்கு match roller basket ball match போயிருந்தோம். அதில் அண்டர் ஃபோர்டீன் டீமுக்கு கோல்டு ஃபஸ்ட் ப்ளேஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். இனி கோவாக்கு இன்ட்ரு நேஷ்னல் மேட்ச்சுக்கு செலக்ட் ஆகிருக்கோம். இதுக்கு எங்கள் ஃபேமிலி, கோச்சஸ், ஸ்கூல் இது எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you.
பைரமிதும். நான் விவேகானந்தா ஸ்கூல்லேருந்து வரேன். நான் நேஷ்னல் இது டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் போயிருக்கேன். தேனி ஸ்டே ஸ்டேட் மேட்ச் போயிருக்கேன். ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கேன். கோ அடுத்தது வந்து கோவா மேட்ச், நேஷ்னல் மேட்ச் போகும்.
நான் அக்ஷய்குமார் பேசுகிறேன். நான் வந்து வேலம்மாள் போதி கேம்பஸ் ஸ்கூலில் படிக்கிறேன், டென்த் ஸ்டாண்டர்ட். நான் வந்து ரீசெண்டாக தேனியில் state level roller basket ball மேட்ச்க்கு போய் கோல்டு செக்யூர் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த கோவாவில் வந்து நேஷ்னல் மேட்ச்க்கு செலக்ட் ஆகியிருக்கேன். அதில் போய் கோல்டு அடிப்பேன், கோல்டு அடிக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து இங்கே ஒரு சி ரீசெண்டாக சிக்ஸ் மந்த்ஸாக தான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
கவின் பேசுகிறேன். இப்போது நான் வந்து ஸ்டேட் மேட்ச் போயிருந்தேன். அண்டர் ஃபோர்டீன் கேட்டகிரியில் நான் கோல்டு மெடல் அடிச்சிருக்கோம் நாங்கள் எல்லாம் டீமு. அதனால் நாங்கள் கோவா நாங்கள் செலக்ட் ஆகிருக்கோம் கோவா நேஷ்னல் மேட்ச்சுக்கு. அதனால் நாங்கள் கோல்டு அடிக்கிறோம்னு நான் நினைக்கிறோம். ஆனால் பார்க்கலாம்.